ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க சாம்பார் அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் மிக டேஸ்டியாக சாம்பார் செய்வதற்கு இரண்டு கப் துவரம் பருப்பு. துவரம் பருப்பை நாம் நன்றாக கழுவி இரண்டு டம்ளர் தண்ணீர் ஊற்றிவிடலாம். இதனுடன் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் எண்ணெய். நாம் மூன்று விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாம்பாருக்கு தேவையான காய்கறிகளை நறுக்கி விடலாம். நாம் குக்கரில் இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். நாம் சாம்பாருக்கு சற்று குறைவாக எண்ணெய் ஊற்றினாலே போதுமானது. நாம் நாம் கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து விடலாம். நாம் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை, காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். இரண்டு தக்காளி பழம் சரியாக வரும். இதனுடன் நறுக்கிய காய்கறிகளை சேர்த்து விடலாம். நாம் சாம்பாருக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி போட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் காய்கறிகளை தக்காளியுடன் ஒரு நிமிடம் வதக்கி சாம்பார் பொடி ஒன்றரை ஸ்பூன் போட்டு விடலாம். ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி. நாம் மஞ்சள் பொடி பருப்போடு சேர்த்ததால் சாம்பார் பொடி மட்டுமே போதுமானது. நன்றாக கிளறி நாம் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றிவிடலாம். நாம் சாம்பாருக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து இரண்டு விசில் வைத்து எடுத்து விடலாம். பருப்பு நன்றாக வெந்து வந்து விட்டது. பருப்பை நாம் நன்றாக மசித்து விட வேண்டும். நாம் சூடாக இருக்கும்போதே மசித்தால்தான் பருப்பு நன்றாக மசியும். நாம் மசித்த பருப்பு புளி தண்ணீரை கரைத்து சேர்த்து விடலாம். இந்த அளவு புளி தண்ணீர் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் பருப்போடு சேர்த்து விடலாம். காய்கறிகளை சேர்த்து நாம் அடுப்பில் ஒரு கொதி விட வேண்டும். நாம் சாம்பார் சற்று தண்ணியாக இருந்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் ஒரு அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து விடலாம்.
நன்றாக கொதி வந்ததும் நாம் சிறிதளவு வெல்லம் சேர்க்க வேண்டும். சாம்பார் நன்றாக கொதித்து வரவும் நாம் மல்லி இலை வெல்லம் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெல்லம் சேர்ப்பதால் சாம்பார் ஹோட்டல் ஸ்டைலில் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சாம்பாரை இறக்கிவிடலாம். நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க சாம்பார் அருமையாக ரெடியாகிவிட்டது. இதே முறையில் நாம் சாம்பார் செய்தால் வீட்டில் உள்ள அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் இட்லி, தோசை, சாதத்துடன் இந்த சாம்பார் வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான சாம்பாரை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.